கீழே படுத்துக்கினா தாழ்மை, கட்டில படுத்துக்கினா பெருமை அப்படி சொல்லலை நான். உங்களுக்கு எதுவுமே உங்களுடைய சாய்ஸில் இல்லை ஐயா, எதுவுமே உங்கள் தீர்மானத்தில் இல்லை. நீங்கள் எதை விரும்பி பாருங்கள், அது வெறுப்பை காமிச்சிட்டு போயிடும். நேசிக்கிற விசுவாசி கூட சொல்கிறேன், எல்லையோடு இருக்கணும். இம்மட்டும் வா மிஞ்சி வராது. நான் நிறைய பார்த்துட்டேன். ரொம்ப நேசித்த ஜனங்கள்லாம் என் முதுகில் குத்திட்டு போயிட்டாங்க அப்படி சொல்லலை நான். அது என்னமோ அவங்களுக்கு எனக்கும் ஒத்து வராத போயிடும். அது அது கூட ஒரு விருத்த சேதனம் இருதயத்தில். விசுவாசி விசுவாசியாக பார்க்கணும். Can you follow? இடைவெளி இருக்கணும். முழு இருதயம் கர்த்தர்கிட்ட இருக்கணும். நெல்லுனா நெல், உக்காருனா உக்காரு, நடானா நட, தின்னுனா தின்னு, பறனா பற. ஃபாரின் இது இது திருமண நாள், விவாக நாள், பிறந்த நாள், எதுவுமே சில நாடுகள்லாம் நான் இருந்திருக்கேன் தனியாகவே. அங்கே எனக்கு கொண்டாடி இருக்காங்க இந்த ஃபேஸ்புக்கெல்லாம் பார்த்துட்டு பாஸ்டருக்கு பர்த்டேன்னு. எதுக்கு சொல்கிறேன்னா, எதுவுமே நம்மளுடைய கண்ட்ரோல் இல்லை. He is a chief controller. அவர் தான் ஆளுகை செய்கிறவர். ஆவியானவர் ஆளுகை செய்கிற பொழுது எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். உடுத்துகிற வஸ்திரம் முதல் கொண்டு கொடுக்கிற தேவ செய்தி முதல் கொண்டு உலகம் முழுவதும் நான் போன எல்லா நாடுகளையும் பெருமையாக சொன்னாங்க, சபை சத்தியமே வித்தியாசமாக இருக்குது, மறுதளிக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஆனால் பேட்டர்ன் எல்லாம் புதுசாக இருக்குன்னு. இதுதான் கலகலமாக நான் போதிச்சுன்னு இருக்கேன். சில பேர் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, உங்களை சாயந்தரம் சபைக்கு கூப்பிட்டுருந்தோம்ல, செய்தி கேட்டேன், வேணாம், எங்கள் அக்கா எங்கள் ஆட்களுக்கு பிடிக்காது இந்த மாதிரி பேசினா, நாங்கள் என்னமோ நினச்சோம். இல்லை, நான் தான் பெரிய தீர்க்கதரிசின்றதுக்காக சொல்ல சொல்கிறேன். சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பரவாயில்லை, நோ கமெண்ட்ஸ், வேணானே வராதேனே டேரெக்டாகவே சொல்லிட்டாங்க. பின்ன இப்படி பேசினா எப்படி சொல்லுவான்? இல்லை அப்படி நினைக்கலாம் நீங்கள், சொல்கிறேன் வேணாம் ஐயா, உன் சங்காத்தமே வேணாம். ஆமாம், இது ரிஸ்க். இது அவர் டேரெக்டாக லவ் மேரேஜ் வேணான்றாரு. சபையிலெல்லாம் வேலண்டைன்ஸ் டே பலூன்லாம் கட்டி வச்சுருக்கோம். சபை இடரலாயிடும், சத்தியத்தினாலே இடரலாயிடுமா? சரி, எனக்கு ஒன்றும் வாசல் திறக்கப்படல, நான் என்ன செய்ய முடியும்? வராதன்னு சொன்னான். கிளம்பி நாட்டை விட்டு நாட்டுக்கு போயாச்சு. அங்கே ஒரு பகுதிகள் பயன்படுத்துகிறாங்க, இன்னொரு பகுதிகள் கேட்டு புக் பண்ணாங்க. தீர்க்க தரிசனம் இங்கிலீஷ் இங்கிலீஷ் எல்லாம் ரொம்ப டச் ஆகிடுச்சு, பாடுறது எல்லாம் இங்கிலீஷ் சாங்ஸ் எல்லாம். அதுக்கப்புறம் வேணான்ட்டாங்க. ஏன்? சரியில்லை இது. அதில் அவங்களுக்கு அது சரியில்லை. அக்கினி நடுவிலிருந்து பேசினார். இந்த வார்த்தையின் சத்தத்தை கேட்டீர்கள், அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டதே என்று ஒரு ரூபத்தை காணவில்லை. மோசே.